பிரதானமான விஷயம். தெய்வத்தை ஆழ்ந்து சிந்திச்சு அந்த அன்பை உணரக்கூடிய நேரத்தை கூட நாம கொடுக்கறது இல்லை சுவாமிக்குங்கிறதா உண்மை. நான் அடிக்கடி கதையில சொல்லுவேன், இந்த மாதிரி உள்ள ஜனங்களுக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யோஜனை பண்ணி புரந்தரதாசர் பாட்டு எழுதியிருக்கார். டைம் இல்லைன்னு சொல்லாத, நீ என்னென்ன பண்ற நான் லிஸ்ட் போட்டு அதுல சொல்றேங்கிறார். நர ஜென்ம பந்தாಗೆ நாಲಿಗೆ ಇರುವಾಗೆ கிருஷ்ணா என பாரதே. மனுஷ ஜென்மா எடுத்துட்ட, நாக்கு இருக்கு, பேசக்கூட முடியாது, கிருஷ்ணான்னு சொன்னா என்ன சொல்ல மாட்டேங்கிறிய, வர்றதே நாக்கில் சொன்னா என்ன கிடைக்கும்? கிருஷ்ணா ಎಂತರೆ ಸಕಲ ಕಷ್ಟವೂ ಪರಿಹಾರ கிருஷ்ணா என பாரதே. நிஜமாவே நடக்குமா? அட சொல்லிதான் பாரு, சொல்லிதான் பாரு, என்ன நட்டம் ஆயிட போறது? அப்படி படுத்துட்டு ஏந்து இருக்கிற இல்லையோ காத்தால, உங்களுக்கு என்ன தெரியும், நாங்கெல்லாம் மல்டிநேஷனல் கம்பெனில வேலை பார்க்கிறோம், டைமே கிடையாது. ராத்திரி ஆபீஸ்ல இருந்து வரத்தையே பத்தரை பதினொன்னு ஆயிடுறது. அதுக்கப்புறம் நாள் பூரா கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றோமா, டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு அப்படியே ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கா படுத்துட்டு காத்தால ஒன்பது மணி கிளம்பணும்னா எட்டே முக்காலுக்கு எழுந்திருக்கிறது. எங்களுக்கு ஏது நேரம் அப்படின்னா பரவாயில்ல நான் உனக்கு ஐடியா சொல்றேங்கிறார். எப்போ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின இந்த பாட்டை. தூங்கி அப்படி எழுந்திருப்ப இல்ல, சோம்பல் முடிப்ப இல்லையா, ஓ it's late அப்படின்னு இல்லையா, அந்த நேரத்துல சொல்லிவிடுங்கிறார். ಮಲಕಿದ್ದು மெய் ಮುರಿದು ಏಳುದ್ದಲೊಮ್ಮೆ ஸ்ரீ கிருஷ்ணாயன பாரதே. எவ்வளவு அவசரமா இருந்தாலும் ஏதாவது காஃபியோ டீயோ குடிச்சிட்டு ஓடுற இல்லையா, அந்த குடிக்கிற நேரத்துல குடிக்கிற நேரத்துல எப்படியா நாமா சொல்ல முடியும், உள்ளுக்குள்ள சொல்லுங்கிற. குளிக்கிற நேரம் ஷவரை திறந்து விட்டுட்டு ஷாம்பு தேய்ச்சிட்டு சோப்பு தேய்க்கிற இல்லையா, அந்த டைம் you are getting அப்படிங்கிற. அது ஒரு ரெண்டு நிமிஷம் கிடைக்கிறது, அஞ்சு நிமிஷம் கிடைக்கிறது. ஸ்நானபான ஜப தப கழுமாடுத கிருஷ்ணாயன பாரதே. காயத்ரி ஜபம் பண்ணவெல்லாம் நேரம் இல்லை எனக்கு, நான் வண்டியில வேகமா போறேன், நான் ஒரு பத்தே பத்து பண்ணிட்டு போறேன், பத்து பன்னெண்டு இல்லையோ முன்னாடி ஒரு கிருஷ்ணா சொல்லிடு, பின்னாடி ஒரு கிருஷ்ணா சொல்லிடு, ரெண்டு சொல்றதுக்கு டைம் இருக்கு உனக்கு. மத்தியானம் உட்காந்து லஞ்ச் பேக்கை பிரிச்சு சாப்பிடுற இல்ல, அப்பா எக்ஸலண்ட் ஃபுட்னு சொல்ற பாரு, அந்த நேரத்துல சொல்லு. சால்யான ஷட்ரச திந்து திருப்தவனாகி கிருஷ்ணாயன பாரதே. எப்ப டைம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்கிற. எல்லாம் சரி சுவாமி, கல்யாணம் ஆயிருக்கு, ஒய்ஃபோட நாலு இடத்துக்கு வெளியில போக வர முடியல, யார்கிட்டயா பேசிட்டு இருந்தா எங்கிட்ட பேசுற நேரம் குறையறதேங்கிறா. அந்த நேரத்தை எப்படி நாமா சொல்றதுன்னா, அந்த நேரத்துல அவளை கொஞ்சரா மாதிரி நாமா சொல்லிடுங்கிற. மந்தகாமினியோடு சரசலாடுதலும் கிருஷ்ணாயன பாரதே சாருஷீலே பிரியே சாருஷீலே. அது மாதிரி சொல்லுட குழந்தைய கட்டி கொஞ்சரத்தை கந்தன பிகி பிகிது அப்பி முத்தாடுத கிருஷ்ணா என பாரதே. குழந்தைய கொஞ்சறதுக்கு வாரத்துல ஒரு நாள் தான் டைம் கிடைக்கிறது. பத்து நிமிஷம் கொஞ்சறியா, இந்த பத்து நிமிஷம் நாமா சொல்லி கொஞ்சம் கிருஷ்ணான்னு சொல்லு, முருகான்னு சொல்லு, நாமா சொல்லி குழந்தையில கொஞ்சம் பிளட்டி ராஸ்கல் அப்படின்னு சொல்லாது. இப்படி நமக்கு நம்மளோட ஷெட்யூல டைம் போட்டு கொடுக்கிறார். பாம்பன் சுவாமிகள் சொல்றார், அவர் எப்படி நாமா சொன்னார்னு. எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், காலை எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உளம் கரைந்து அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே, செந்தில் வேலவனே, வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே, வேலவனே.